மீடியா அல்லது காது நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டால் ஒரு சில செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளை மனதில் வைக்க வேண்டும். உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைக்கோ காது வலி, காய்ச்சல் அல்லது காது கேட்பதில் பிரச்சனை, தூங்குவதில் பிரச்சனை போன்ற அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை பாருங்கள். பிற பொருட்களைக் கொண்டு காதை சுத்தம் செய்ய முயற்சிக்காதீர்கள். ஏனெனில் இது மெழுகு அல்லது பாக்டீரியாவை காதுக்குள் மேலும் தள்ளிவிடும். செயலற்ற புகையை உள்ளிழுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த குறிப்புகளை பின்பற்றுவதன் வாயிலாகவும் சிறப்பான சுகாதார நடைமுறைகளில் கவனம் செலுத்துவதன் மூலமும் நீங்கள் ஒடைட்டிஸ் மீடியா உருவாகும் அபாயத்தை குறைக்கலாம் மற்றும் உங்கள் காதுகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் பெயின் இருந்தது.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
இச்சிங்.
இச்சிங் லைட்டாக லைட்டாக இருக்குது எப்போதான்.
ம்.
எப்போ லைட்டாக இச்சிங்.
இல்லை, லைட்டிங்.
ஆ, லைட்டாக தான்.
லைட்டாக தான் இருக்குது.
ஆ, லைட்டாக லைட்டாக இது வேல் இருக்கோ.
முன்ன ம்.
வேலில் லைட்டாக நான் வேலை பார்க்கணுக்கேன். அப்புறம் வேலைன்னா லைட்டாக லைட்டாக இச்சிங்.
ம். ம். ம்.
ஓ, ஆஃப் அன் ஹவரில் லைட்டாக லைட்டாக இச்சிங் போதும்.
லைட்டாக லைட்டாக வருது.
ஆ, லைட்டாக.
இப்போ இந்த ட்ரா மருந்தெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைல்ல?
மருந்து போட்டு பரவாயில்ல இது.
ம்.
வேல்.
எல்லாமே குறைஞ்சிட்டேண்ணே. ஆ, காதில் அந்த மாத்திரை போடும்போதெல்லாம் பிரச்சனை எதுவுமே இல்லை, நல்லா இதாகிட்டேன்.
பிரச்சனை பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை.